வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான இந்த 2024 ஜூலை மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக ஒரு அற்புதமான பதிவாக இன்றைய பதிவில் நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல தான் இன்றைய பதிவு இந்த மாதத்திற்கான கிரகநிலை எப்படி இருக்குது, இந்த கிரகநிலையின் காரணமாக பொது பலன் எப்படி இருக்குது, இந்த மாதம் நிதிநிலை, குடும்பம், மாணவர்களுக்கு இந்த மாதத்தை நீங்கள் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு அற்புதமாக சூப்பராக பிரித்து நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய மேலான ஆதரவை எங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான நேரத்தில் நான் தாழ்மையுடன் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேங்க. இந்த மாதம் தனுசு ராசிக்கான கிரகநிலை எப்படின்னு பார்த்தா, ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் அவருடைய ஐந்தாம் வீட்டிலேயே, கேது பகவான் 10இல், சனி பகவான் மூன்றாம் வீட்டிலுமே, மாதத்தினுடைய முதல் பாதியில் புதன் பகவான் 8லேயுமே, 7இல் சுக்கிரன், 6இல் குரு, இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸில் கிரகநிலை இருக்குங்க. இந்த கிரக அமைப்பு தனுசு ராசிக்கு தரப்போகும் சாதக பாதகம் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதத்தை எப்படி பெட்டரான மாதமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது கண்டிப்பாக உதவுங்க. கிரக மாற்றங்கள் நிறையா நடந்துட்டாதான் இருக்குது, நிறைய நடந்துருச்சு. அப்போ நல்லது நடக்கும், இப்போ நல்லது நடக்குன்னு நம்பி நினச்சி மனம் நொந்தது தான் மிச்சம். பிரச்சனை வந்து தீர்ந்த பாடு இல்லை அப்படிங்கிற மனநிலையில் தனுசு ராசி நண்பர்கள் நிறைய பேர் அந்த முடிவுக்கே வந்தாச்சு. இந்த மனநிலை ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த பதட்டம் இருக்கும். செய்கிற வேலையில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் எதுலேயுமே வந்து ஆர்வம் இருக்காது. ஆர்வம் இல்லாத தன்மை அப்படிங்கிறது அதிகமாகும். ஏன்னா எதை பண்ணியுமே சக்ஸஸ் இல்லை, எதை பண்ணியுமே ஒரு பெரிய பெனிஃபிட் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது எதைத்தான் கன்டினியூ பண்ணுறது, எந்த பிஸ்னஸ் தான் பண்ணுறது, இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழி, இந்த சூழ்நிலையை வந்து எப்படி நாம் மாற்றிக்கிறது, இந்த மனநிலையை எப்படி மாற்றிக்கிறதுன்னு ஒரு பெரிய குழப்பம் எல்லார் மனதிலையும் இருந்துகிட்டே இருக்குதுங்க. இந்த மாதம் முழுவதுமே 10ஆம் வீட்டில் உள்ள கேது பகவான் உங்கள் மன உறுதியை குறைக்கும் காலமாக இருக்கிறனால இந்த முதல் 2 வாரங்களுக்கு அப்படித்தான் இருக்குங்க. இது இப்படியே இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக மோஸ்ட்லி அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கிரகங்கள் அப்படிங்கிறது மாறிட்டாதான் இருக்கும். ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் எதுவுமே வந்து ஒரு மேஜிக் மாதிரி நடந்துடாது கண்டிப்பாக. அது வந்து ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, மனதாக இருந்தாலும் சரி, அது மீள் உருவாக்கம் பண்ணுறதுக்கு நிச்சயமாக அதுக்கான ஒரு காலங்கள் அப்படிங்கிறது நடக்கத்தான் செய்யும். ஆனால் இனி வரும் காலங்கள் இது இப்படியே தொடர்ந்துட்டு இருக்குமானா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாதமுமே அது ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் கொண்டு போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே இந்த நிலைமை வந்து படிப்படியாக மாற ஆரம்பிக்கும். மனசில் இருந்த குழப்பங்கள் நீங்க. வேலையில், கூட்டு தொழிலில் உங்கள் பேரை சொல்லிட்டு வேறு ஒருவர் முறைகேடுன்னு சொல்லக்கூடிய தெரியாமல் ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகிறது, இல்லை இவர் பணம் கேட்டார்னு சொல்லி ஒரு லஞ்சம் மாதிரி பணம் வாங்குறது, இப்படியெல்லாம் உங்கள் பேரை யூஸ் பண்ணுறதுனால உங்கள் பேர் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் ஆஃபீஸ்லேயே இருக்கலாம், அல்லது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையே இருக்கலாம், சொந்த தொழில், மார்க்கெட்டிங் எதில் வேணாலும் இருக்கலாம். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சொந்தமாக தொழில், வியாபாரம், உற்பத்தி சார்ந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா முன்னேற்றம் நிச்சயமாக உண்டுங்க. ஜூலை 3வது வாரம் அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் உணர முடியும். புது ஆர்டர்ஸ் மூலமாக புது வாடிக்கையாளர்கள், புது கம்பெனியில் மார்க்கெட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ செய்கிற வேலையில் ஒரே டைரக்ஷனில் தயவு செஞ்சு போயிட்டுருக்காதீங்க. காலையில் எந்திரிச்சோம், குளித்தோம், ஆஃபீஸ் போனோம், அதே சேரு, ஒரே மாதிரியான பிஸ்னஸ் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து கொஞ்சம் மாற்றுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். ஒரே மாதிரி போகாமல் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தொழிலினுடைய ஸ்டைல் கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி யோசிக்கிறது மூலமாக உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு புதுசாக ஆஃபர் தர்றது, இல்லை நீங்கள் வேலை செய்கிற வேலையில் உங்களுடைய சொந்த தொழிலில் உங்களுடைய வியாபாரத்தில் சில புது முயற்சிகளை நீங்கள் வந்து சரி பண்ணும்போது உங்கள் தொழில் வந்து கண்டிப்பாக முன்னேற்றம் அடையுங்க. மாணவர்களுக்கு இது எப்படி இருக்குன்னு பார்த்தா, குடும்ப சூழ்நிலைகள் மாணவர்களுக்கு சில மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் கொடுத்தாலுமே அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் தன் சொந்த வீடான 5ஆம் வீட்டில் உள்ளது அப்படிங்கிறது மாணவர்களுக்கு நல்ல நிலையை கொடுக்கும், ஞானத்தை வந்து அதிகரிக்குங்க. படிப்பில் இருந்த மந்த தன்மை மாறி பாடமெல்லாம் நல்லா புரிஞ்சு எளிமையாக விரைவாக வந்து படிக்கிறது, அதை முடிக்கிறது, மனப்பாடம் செய்கிறதுன்னு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதற்கு செவ்வாய் பகவான் துணை புரிவாருங்க. இந்த மாதம் நவகிரகங்களில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரது மூலமாக படிப்பில் வந்து இன்னுமே ஒரு மேன்மையான இடத்துக்கும் மேன்மையான நிலையும் அடைய முடியும்னால இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. சில மாணவர்கள் அல்லது சில தனுசு ராசி நண்பர்கள் புதுசாக ஒரு தொழில் அல்லது புதுசாக ஒரு கலையை கற்றுக்கிறதுக்கு இந்த மாதம் முயற்சி பண்ணுவீங்க. அப்படி ஏதாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். குடும்பம் மற்றும் திருமணம் எப்படின்னு பார்த்தா, 3ஆம் வீட்டில் அமர்ந்து உள்ள சனி பகவானால் உங்களுடைய அண்ணன், தம்பி, சகோதரி, உங்கள் கூட பிறந்தவங்க இப்படி யாராவது ஒருத்தருக்கு உங்களால் வந்து பணம் சார்ந்தோ அல்லது வேறு ஒரு உதவிகளோ தேவைப்படுற மாதமாக அந்த மாதம் இருக்கும். உடன் பிறந்தவர்களுடைய உறவு முறை சூப்பராக இருக்கும். அண்ணன் தம்பி தங்கச்சிக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். 5இல் உள்ள செவ்வாய் பகவான் குடும்ப உறவில் நல்ல முன்னேற்றத்தை வந்து தருவாருங்க. கணவன் மனைவியிடையே கடந்த காலங்களில் இருந்த கருத்து வேறுபாடு மாறி ஒரு பரஸ்பர அன்பு வந்து அதிகமாகும். நீங்கள் அவசரப்பட்டு செய்யக்கூடிய ஒரு செயல் அல்லது அவசரப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவு குடும்பத்துக்குள்ள வந்து சில கருத்து வேறுபாடுகள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த முதல் 15 நாளைக்கு நீங்கள் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறனால எப்படியாவது கூலாக நீங்கள் சமாளித்து வர வேண்டியது அவசியம். மூணாவது வாரத்தில் இந்த நிலை கண்டிப்பாக சரியாகும். ஏன்னா மாதத்தில் 15 நாளைக்கு புதன் பகவான் 8ஆம் வீட்டில் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது குடும்ப வாழ்க்கையில் சில நேரம் எலியும் பூனையும் போல மனநிலை மாறுங்கிறதுனால கூலாக நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனால் நீங்கள் ஒன்று பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிற அப்படிங்கிற அந்த நிலை என்ன தான் சண்டை வந்தாலுமே அது கொஞ்ச நேரத்தில் காணாமல் போயிடும். அதுதாங்க உண்மையான அன்பு அப்படிங்கிறத கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள வந்து யாருமே தோற்றதாக வந்து கருத்து கிடையாது. ஒருவர் வந்து கோபம் இருக்கும்போது ஒருவர் அமைதியாகிறதும், இன்னொருவர் வந்து கோபம் இருக்கும்போது ஒருவர் வந்து அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது இது குடும்ப உறவுகள், இது எழுதப்படாத விதி. இதே வந்து கரெக்டாக நாம் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் எந்த குடும்பத்துலேயுமே சண்டை சச்சரவு பிரிவினை அப்படிங்கிறது நிச்சயமாக வரத்துக்கு வாய்ப்புகளே இல்லை. குடும்ப உறவுகளை இந்த மாதம் நல்லா பார்த்துக்க போகிற சுக்கிர பகவானுடைய அருள் அப்படிங்கிறது இந்த மாதம் நிறையா தேவைப்படுறதுனால கோயிலுக்கு போனீங்கன்னா நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்து பேர்லேயுமே அர்ச்சனை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும் மூலமாக இந்த வரக்கூடிய சின்ன சின்ன சண்டையுமே வந்து காணாத போயிடும். ஸோ வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணிட்டு வாங்க. திருமண நிலையை பொறுத்த வரைக்கும் சற்று குழப்பமான கிரக நிலைகள் இந்த மாதத்தில் இருக்கிறனால திருமணம் சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா மிக கவனமாக யோசித்து நீங்கள் முடிவெடுக்கணுங்க. கிரகநிலைகள் சரியில்லை அப்படிங்கும்போது நம்முடைய சிந்தனை செயல் நம்ம யோசிக்கிறது எல்லாமே கொஞ்சம் மாற்றி யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் திருமணம் சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கிறீங்கன்னா ஜாதகத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்துட்டு எல்லாமே ஓகேவா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு எதையும் நீங்கள் பண்ணுங்கள். தயவுசெய்து நீங்கள் அவசரப்பட வேண்டாம். இந்த மாதம் நிதிநிலை எப்படின்னு பார்த்தா தொழில் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னாலுமே பணம் தேவைக்கானது கைக்கு வருங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஒரு 10ஆம் தேதி நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் தேவைன்னா 1ஆம் தேதியிலிருந்து நாம் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் வந்து அது கிடைக்கவே கிடைக்காது. அதன் மூலமாகவே பயங்கர டென்ஷன் ஆகும். இந்த பணம் நிச்சயமாக கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும்னு கேட்டால் 9ஆம் தேதி நைட்டு கிடைக்கும் மேக்ஸிமம். அப்படி இல்லைன்னா 10ஆம் தேதி காலையில் அந்த பணம் உங்கள் கைக்கு கிடைக்கும். பட் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் குழந்தையினுடைய படிப்பு செலவு இருக்கிறதுனால புது கடன் வந்து கண்டிப்பாக உருவாகி இருக்கும். அதுவுமே இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் அடைபடுறதுக்குண்டான காலமாக இருக்கிறதுனால நிதிநிலை அப்படிங்கிறது சமமாக இருந்தாலுமே ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்தாலுமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவைக்கு உங்களுக்கு கைக்கு பணம் வருங்கனால நீங்கள் பதட்டம் இல்லாமல் இருக்கலாங்க. இந்த மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தா ராசிக்கு அதிபதியான குரு பகவான் இந்த மாதம் முழுசுமே 6ன்னு சொல்லக்கூடிய ஒரு பலகீனமான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கிறாரு. இது வந்து ஒரு ஆரோக்கியத்தை சோதித்து பார்க்கக்கூடிய இடம்னு சொல்லலாம். இது வந்து பயப்பட தேவையில்லை, கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன உடல்நல குறைகள் வந்து கண்டிப்பாக வரும். இந்த கொலஸ்ட்ரால் கம்ப்ளைண்ட்டு, லிவர் சம்மந்தமான பிரச்சனை, சிறுநீரகம் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு, தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, இந்த கிளைமேட் சேஞ்சினால் இந்த ஃபுட் பாய்சன் ஆகிறது, இந்த பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணால் அந்த இன்ஃபெக்ஷன் உருவாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வர காரணமாக இருக்கிறனால நோய் சம்மந்தமாக சின்னதாக ஏதாவது அறிகுறிகள் இருந்தாலுமே உடனே பதட்டம் இல்லாமல் ஒரு சரியான மருத்துவம் அதுக்கு பண்ணிட்டா அந்த தோஷம் அப்படிங்கிறது, அந்த நோய் அப்படிங்கிறது அப்போவே அன்றைக்கே அது வந்து காணாமல் போயிடும். இது சின்ன பிரச்சனை தான், அதை விட்டுட்டு என்ன செய்கிறது, அது என்ன பண்ணி போடும் நம்மளை அப்படின்னு சொல்லி நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா அது வந்து பெருசாக வந்து சோதித்து பார்த்துருங்கனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்கு தொடர் மருத்துவம், சரியான மருத்துவம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த தொந்தரவு அப்படிங்கிறது அது அப்போவே காணாது போயிடும். ஸோ நீங்கள் அலட்சியம் வேண்டாம், நீங்கள் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சமமாக ஒரு வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குங்க.
இந்த மாதத்தை இன்னுமே வந்து சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அதே நேரத்தில் பரிகாரம்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளருக்கும் உணவு தானம் அப்படிங்கிறது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஒருவருக்கோ அல்லது வாரம் ஒரு முறையோ அவசியம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஆதரவற்றோருக்கான அன்னதானத்திற்கு நிதி உதவி நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எங்களுடைய அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களால் இயன்ற அன்னதான உதவிகளை அனுப்பி வைக்கலாம். இது வந்து கட்டாயம் கிடையாது. அன்னதானத்திற்கு உதவ வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அனுப்பிச்சுடுங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இந்த ஜூலை மாதத்திற்கான பலன் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அல்லது திருமணத்துக்கு வரன் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிறது தான் வந்து நிச்சயமாக பேசும். ஏன்னா நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனையுமே பொது பலன் அப்படிங்கிறனால இது வந்து தனுசு ராசி தனுசு லக்கணங்களுக்கு மேக்சிமம் பொருந்தும். ஆனால் ஒரு நல்லதாக நாம் ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு நல்லதாக வீடு கட்டலாம், ஒரு திருமணத்துக்கு வரன் பார்க்குறோம் அப்படின்னு முக்கியமான முடிவு எடுக்கும்போது உங்களுடைய ஜாதகம் தான் வந்து அதில் இருக்கக்கூடிய கிரகநிலை மற்றும் தசாபுத்திகள் வந்து முன்ன பின்ன மாறி வரும். நான் சொல்லக்கூடிய பொது பலனுக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கும் ஒரு சின்னதாக ஒரு வேறுபாடு இருக்கலாம். மோஸ்ட்லி இது செட் ஆனாலுமே அந்த சின்ன மாற்றங்களை வந்து உங்கள் ஜாதகம் தான் தெளிவுபடுத்துறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சு, உங்கள் லைஃப் ஸ்டைல் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஏதாவது ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது மனதளவில் உங்கள் தொழிலளவில் வந்து கிடச்சிருக்கா அப்படிங்கிறத நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கூடிய நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.